Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். அம்பானியுடைய வீட்டு திருமணத்தில் இந்தியா மட்டுமல்லாது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு செலிபிரிட்டிஸ் கலந்து கொண்டதை நம்ம பார்த்தோம். ஏன் நம்ம நாட்டுடைய பிரதமர் modi அவர்கள் கூட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் கலந்து கொள்ளவே இல்லை, வேறு யாரும் இல்லை, rahul gandhi அவர்கள் தான். rahul gandhi அவர்கள் ஏன் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலை? அதுபோக இந்த திருமண நிகழ்ச்சியுடைய கடைசி நாளில் rahul gandhi செஞ்ச சம்பவம் என்பது இந்த திருமணத்தை காட்டிலும் இணையத்தில் மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. rahul காந்தியுடைய ஒரே ஒரு பீஸா இந்த திருமணத்துடைய விளம்பரத்தை எல்லாம் முடிச்சு வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த திருமண நிகழ்ச்சியிலே பிரதமர் modi அவர்கள் டெம்போல சிக்கியிருக்கிறார். அது என்ன சம்பவம், இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த வெள்ளிக்கிழமை அம்பானியுடைய மகனுக்கு திருமணம் என்பது நடந்து முடிஞ்சு. அதுக்கு அடுத்த நாளான சனிக்கிழமை பிளெஸ்ஸிங் டே அப்படின்ற ஒரு புதிய நிகழ்ச்சியை அம்பானி வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு செலிபிரிட்டிகள் கலந்து கொண்டாங்க. மிக குறிப்பாக பிரதமர் modi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தார். ஆனால் பிரதமர் modi யை பொறுத்த வரைக்கும் அவர் நேரடியாக அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாருன்னா ஏதாவது ஒரு சர்ச்சையாகும் அப்படின்றதுக்காக இதற்காகவே மும்பையில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு கோடி மதிப்புள்ள பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதை போல ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி அந்த விழாவில் கலந்துக்கிட்டு நேரடியாக அம்பானி வீட்டுக்கு போகிற மாதிரி பிளானை ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க இந்த பாஜக. பிரதமர் modi மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியில் ஆந்திரா சிஎம்ஆ இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண், மகாராஷ்டிராவுடைய சிஎம்ஆ இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே, துணை முதலமைச்சரான பட்னாவிஸ், அஜித் பவார், அதே போல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி தலைவரான அகிலேஷ் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், மம்தா பானர்ஜி, அபிஷேக் மனு சிங்வி உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டாங்க. ஆனால் rahul காந்தியோ, காந்தி குடும்பத்தைச் சேர்ந்த சோனியா காந்தியோ, பிரியங்கா காந்தியோ இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளவே இல்லை. இது குறித்து குஜராத் congress ஐ சேர்ந்த செயலாளரான பி எம் சந்தீப் குமார் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்து கொள்வதும் கலந்து கொள்ளாததும் அவர்களுடைய விருப்பம். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்களுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவ்வளவு ஏன், சோனியா காந்தி கூட மிகப்பெரிய பணக்காரராக இருந்த சுப்ரதா ராய் சகாரா அவருடைய இல்ல திருமண விழாவுக்கு கூட போய் கலந்துக்கொள்ளவே இல்லை. இதுல இருந்தே இவங்க குடும்பத்துக்கு சாமானிய மக்கள் தான் முக்கியமே தவிர இது போன்ற மிகப்பெரிய ஆடம்பர கல்யாணத்துல போய் கலந்துக்கிறணும் அப்படின்ற அவசியம் அவர்களுக்கு இல்லை அப்படின்ற கருத்தை சந்தீப் குமார் சொல்லியிருந்தார். ஆனா அம்பானி வீட்டில் modi அவர்கள் கலந்து கொண்ட அதே நேரத்தில் rahul gandhi அவர்கள் டெல்லியில பீஸா கடையில பீஸா ஆர்டர் பண்ணி ரெண்டு பேர்கிட்ட பேசக்கூடிய ஒரு வீடியோ என்பது அன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய வைரலாச்சு அப்படின்னு சொல்லலாம்.
Zoom in, full zoom in. आ गई?
ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி செலவு பண்ணி அம்பானி அவ்வளவு மிகப்பெரிய ஒரு கல்யாணத்தை நடத்த அதற்கு மீடியாக்கள் அத்தனை பேருமே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒளிபரப்ப ராகுல் காந்தியை அவருக்கு தெரியாமே ஒருத்தர் எடுத்து போட்ட வீடியோ என்பது மிகப்பெரிய வைரலாச்சு, இணைய முழுக்க ஆக்கிரமிப்பு பண்ணுச்சு அப்படின்னே சொல்லலாம். எல்லோருமே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே அம்பானி வீட்டில் போய் ஆடுறதும் பாடுறதும் சரண்டர் ஆகுறதும் பார்க்கும்போது இவர் என்னடா இவர் ஒருத்தர் மட்டும் தனித்து செயல்படுறாரே, இவர் மட்டும் அம்பானி வீட்டுக்கு போகாமல் இருக்கிறாரே அப்படின்ற எல்லோருமே கேள்வி கேட்டு மிக பெருமையாக ராகுல் காந்தியை உயர்த்தி பேசி தங்களுடைய சமூக வலைதளங்களில் ராகுல் காந்தியுடைய பீஸா கடை வீடியோவை பகிர்ந்து மிகப்பெரிய வைரலாக்குனாங்க. சரி, அம்பானி அவர் வீட்டு கல்யாணம், அதில் rahul gandhi கலந்து கொள்ளாது அவருடைய விருப்பம், இதில் நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? ஒரு பிரச்சனை இருக்குது. modi அவர்கள் கடந்த மே எட்டாம் தேதி தெலுங்கானா தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னார்?
पांच साल से, लेकिन जब से चुनाव घोषित हुआ है इन्होंने अंबानी अडानी को गाली देना बंद कर दिया। मैं आज तेलंगाना की धरती से पूछना चाहता हूं, जरा ये शाहजादे घोषित करें इस चुनाव में ये अंबानी अडानी से इतना माल उठाया है, काले धन के कितने बोरे भर करके रुपये मारे हैं, क्या टेम्पो भर करके नोटे congress के लिए पहुंची है क्या? क्या सौदा हुआ है? आपने रातों रात अब अंबानी अडानी इनको गाली देना बंद कर दिया। जरूर दाल में कुछ काला है। पांच साल तक अंबानी अदानी को गाली दी और रातों रात गालियां बंद हो गई। मतलब कोई न कोई चोरी का माल टेम्पो भर भर करके आपने पाया है। ये जवाब देना पड़ेगा देश को।
இந்த தேர்தலில் அம்பானி அதானி கிட்ட எவ்வளவு பணத்தை rahul gandhi வாங்கினாரு, அதுவும் கருப்பு பணத்தை எவ்வளவு வாங்கினாரு? டெம்போ டெம்போவாக பணம் congress கட்சிக்கு போச்சா? அந்த டீல் தான் என்ன? ஒரே இரவுல அம்பானி அதானி பற்றி பேசாதது ஏன்? இதில் ஏதோ சதி இருக்கு, இதை நாட்டு மக்களுக்கு அவர் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தெலுங்கானா தேர்தல் பிரச்சாரத்தில் modi அவர்கள் பேசினாரா இல்லையா? அன்னைக்கு அம்பானி அதானி கிட்ட rahul gandhi பணம் வாங்கினாரு, அது கருப்பு பணம் வாங்கினாருன்னு சொன்னீங்களே, கருப்பு பணம் வச்சிருக்கக்கூடிய அம்பானி வீட்டு கல்யாணத்துல பிரதமராக இருந்து கொண்டு நீங்க ஏன் கலந்துக்கிட்டீங்க? அப்போ உங்களுக்கும் டெம்போ டெம்போவாக பணம் வந்துச்சா? உங்களுக்கும் அதானிக்கு இருக்கக்கூடிய அந்த டீல் தான் என்ன? நீங்களே அம்பானி கருப்பு பணத்தை வச்சிருக்கிறான்னு சொன்னீங்களே, உங்களுடைய பாஷையில அதே கருப்பு பணத்துல தான் அவர் கல்யாணத்தையும் நடத்திருக்கணும். அப்ப கருப்பு பணத்தை நடத்தக்கூடிய கல்யாணத்துல நீங்க ஏன் போய் கலந்துக்கிட்டீங்க? அப்போ இதுல ஏதோ சதி இருக்கு, இதை நீங்க நாட்டு மக்களுக்கு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாஷையிலே சொன்னா இதற்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? அன்னைக்கு rahul gandhi மீது அபாண்டமான ஒரு பழியை போட்டீங்க, கருப்பு பணம் வாங்கிட்டாருன்னு சொன்னீங்க. ஆனா அதே அம்பானியுடைய திருமணத்துல rahul gandhi அவர்கள் கலந்து கொள்ளவே இல்லை. rahul gandhi மட்டுமல்லாது சோனியா காந்தியும் சரி பிரியங்கா காந்தியும் சரி கலந்து கொள்ளவே இல்லை. ஆனா நீங்க போய் கலந்துக்கிட்டீங்களே, இது என்ன நியாயம்?
அப்போ மோடியுடைய ரெட்டை முகம் என்பது இங்கே அம்பலப்பட்டு போயிருச்சு. தேர்தல் பிரச்சாரத்தில் modi சொன்னது இன்னைக்கு பொய் அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு அவருடைய அந்த அட்டண்டன்ஸ் மூலியமாக தெரிய வந்திருக்கு. திருமணத்தில் கலந்து கொண்டு தன்னைத்தானே அம்பலப்படுத்தியிருக்கிறாரு பிரதமர் modi. ஆனால் rahul gandhiயை பாருங்களேன், அன்னைக்கு பிரதமர் modi இப்படியான குற்றச்சாட்டு சொல்லும் போது என்ன சொன்னார்?
नमस्कार modi जी, थोड़ा सा घबरा गए क्या? नॉर्मली आप बंद कमरों में अदानी जी अंबानी जी की बात करते हो, पहली बार आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला। और आपको ये भी मालूम कि ये टेम्पो में पैसा देते हैं, क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या? एक काम कीजिए, सीबीआईडी को इनके पास भेजिए ना, पूरी जानकारी करिए, इंक्वायरी कराइए, जल्दी से जल्दी कराइए, घबराइए मत modi जी।
டெம்போ டெம்போவாக பணம் வாங்கிட்டேன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு இதில் என்ன அனுபவம் இருக்கா? உங்ககிட்ட தான் இடி இருக்கே, ஐடி இருக்கே, அவங்கள ரைடு விட்டு விசாரிக்க சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளவு பணத்தை மக்கள்கிட்ட இருந்து பறிச்சிங்களோ அவ்வளவு பணத்தையும் நான் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அதற்கு பதிலாக ஒரு வீடியோ போட்டார் அன்னைக்கே. ஆனால் modi அவர்கள் rahul gandhi மீதோ அம்பானி மீதோ இடியோ ஐடியோ விட்டு எந்த ரைடும் பண்ணவே இல்லை. அப்போ rahul gandhiயை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கே தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிச்சாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அம்பானி வீட்டு திருமணத்திலையுமே ஏன் rahul gandhi அவர்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்றதற்கு மார்ச் மாதம் பாரத் ஜோடோ யாத்திரையிலேயே rahul gandhi மிக தெளிவான பதிலை சொன்னார். அதாவது அம்பானி வீட்டு கல்யாணத்தை சுட்டி காட்டி அவர் என்ன தெரியுமா சொன்னார்?
अंबानी जी के बेटे की शादी हो रही है, आप देखना वहां पे धूमधाम से, मतलब मजा आ रहा है, दुनिया के लोग आ रहे हैं, सेल्फी ली जा रही है, और आप लोग यहां पे भूखे मर रहे हो। तो यही सच्चाई है, ये मैं आपके सामने रखना चाहता था। आपने इतने प्यार से मेरी बात सुनी, इसके लिए दिल से धन्यवाद।
ஒரு பக்கம் மிக பிரம்மாண்டமான கொண்டாட்டங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் விவசாயிகள் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அம்பானி வீட்டுக்கு போய் எல்லோரும் செல்ஃபி எடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு அவங்க விளைவிச்ச பொருட்களுக்கு கூட உரிய விலை கிடைக்காம தவச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பதினாறு லட்சம் கோடி பணக்காரர்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யப்படுது, ஆனால் இன்னொரு பக்கம் மக்கள் படும் துன்பம் என்பது ஆட்சியாளர்களுக்கு போய் சேரவே இல்லை அப்படின்னு சொல்லி அன்னைக்கே பாரத் ஜோடோ யாத்திரையிலேயே மார்ச் மாசமே அம்பானி வீட்டு திருமணத்தை பத்தி கேள்வி எழுப்பியிருந்தாரு rahul gandhi. வெறுமன அரசியல்வாதிகளை மட்டும் சொல்லல, மீடியாக்களுக்குமே rahul gandhi உரிய பதிலடியே இந்த அம்பானி வீட்டு திருமணத்தை வச்சே சொன்னார். அதாவது ஏப்ரல் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராஜஸ்தானுடைய பொதுக்கூட்டத்தில் rahul gandhi என்ன தெரியுமா சொன்னாரு?
हिंदुस्तान की जनता से अगर आप पूछें तो वो आपको बताएंगे पहले नंबर पर बेरोजगारी, दूसरे नंबर पर महंगाई। मगर अगर आप हिंदुस्तान के मीडिया से पूछेंगे या मीडिया को देखेंगे तो आपको लगेगा सबसे जरूरी मुद्दा अंबानी जी की शादी है। उधर आपको विदेश से हजारों लोग आते हुए देखेंगे, चौबीस घंटा मीडिया में आपको नरेंद्र modi जी का चेहरा दिखेगा।
இந்த மீடியாவை பாருங்க, மக்களுக்கு வறுமையும் வேலையின்மையும் அதிகமாக இருக்குது, அதை பற்றி பேசுவாங்கன்னு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரமும் அம்பானி வீட்டு திருமணத்தையே லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுதான் மீடியாவுடைய லட்சணம் என்று மீடியாவே அன்னைக்கு அம்பலப்படுத்தி இருந்தார் rahul gandhi அவர்கள். அப்போ rahul gandhiயை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி அவர் கரெக்டாக தான் இருக்காரு, சரியாக தான் இருக்காரு. அவர் சொன்னதை போலவே குரோனி கேபிட்டலிசம், அதாவது முதலாளித்துவத்துக்கு ஆதரவாக rahul gandhi அவர்கள் இல்லவே இல்லை. எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும், எல்லோருக்குமே செல்வங்கள் போய் சேர வேண்டும், ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே போய் செல்வங்கள் சேரக்கூடாது, அப்படிப்பட்ட நபர்களிடம் என்னுடைய தொடர்பை துண்டித்துக் கொள்வேன் அப்படின்றது தான் இன்னைக்கு rahul gandhi அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகாமல் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் மோடி அம்பானி கருப்பு பணத்தை வச்சிருக்கிறாருன்னு சொன்னார், டெம்போ டெம்போவாக பணம் அனுப்பினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார், என்ன டீல் அதை நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கன்னெலாம் சொன்னார். இன்னைக்கு வெக்கமே இல்லாமல் அதே அம்பானி வீட்டு, அதே குற்றச்சாட்டு சொன்ன அதே அம்பானி வீட்டுக்கு கல்யாணத்தில் போய் முதல் ஆளாக கலந்து கொள்கிறாரு மோடி அவர்கள். அப்போ ராகுலுக்கும் மோடிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை இதுலேருந்தே நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. இது மட்டும் இல்லைங்க, மீடியாவிலேயே rahul gandhiயை பார்த்து யாருன்னு கேட்டவர் தான் மோடி. அதாவது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஆஜ்தாக் டிவியும் இந்தியா டுடே டிவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து மோடி அவர்களை பேட்டி எடுக்கிறாங்க. ஆஜ்தாக்குடைய கோடி மீடியா ஆங்கர் அவர் என்ன தெரியுமா கேள்வி கேட்கிறாரு, என்னங்க rahul gandhi உங்களை பற்றி இப்படி பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு எந்த ராகுல் அப்படின்னு கேட்கிறாரு மோடி. உடனே வெக்கமே இல்லாமல் அந்த கோடி மீடியா ஆங்கர்கள் சிரிச்சாங்க. உடனே அந்த ஆங்கர் என்ன தெரியுமா சொல்றாரு, rahul gandhi அவர்கள் உங்களை வந்து நீங்க பணக்காரர்களுக்கு ஆதரவா நிற்கிறீங்க, ஏழைகளுக்கு ஆதரவா நிக்கல, கோட் சூட் சர்க்காரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வெளிப்படையாகவே மோடி அவர்கள் எதிரமா சொன்னார், ஆமா நான் பணக்காரன் பக்கம் தான் இருக்கேன், பணக்காரங்க வந்து இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க, இந்தியாவுடைய கடைகள் துபாயிலையும் வெவ்வேறு நாடுகளையும் துவங்குறது நல்லது தான், அவங்கள ஊக்குவிக்கணும், அவங்க பக்கம் நிற்கணும், நம்ம அவங்கள பெருமையாக கருதணும், இப்படியெல்லாம் சொல்லிட்டு நான் பணக்காரனுக்கும் ஏழைக்கும் பாகுபாடு பார்க்க மாட்டேன், அப்படி பாகுபாடு பார்த்தா என்னைய தூக்கிலிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறு நூற்றி இருபதாவது முறையாக கூட இதை மோடி அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஏன்னா இதற்கு முன்பு பணம் இழப்பு நடவடிக்கையின் போது கூட மோடி அவர்கள் என்ன சொன்னார், எனக்கு ஐம்பது நாள் டைம் கொடுங்க, இல்லைனா நான் தப்பு பண்ணிட்டேன்னு தெரியுதா என்னை உயிரோடு எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வீரவசனம் பேசினவர் தான் இந்த மோடி. இதே போல் அன்றைக்கும் rahul gandhiயை பார்த்து யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி நான் பணக்காரர்கள் மத்தியில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் மோடி அவர்கள். இன்னைக்கு அதே போலவே தேர்தல் வெற்றிக்காக rahul gandhi மீது அவதூறு சொன்ன மோடி அவர்கள் அதே அவதூறையே இன்னைக்கு அந்த திருமண நூலில் கலந்து கொண்டு அம்பலப்பட்டு போயிருக்காரு அப்படின்றது இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறி இருக்கு. நான் மோடி அவர்களை பார்த்து கேட்குறேன், உங்களுக்கு அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போவதற்கு நேரம் இருக்குது, டைம் இருக்குது, ஆனால் உங்கள் வருகை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மணிப்பூர் மக்களை போய் சந்திப்பதற்கு உங்களுக்கு நேரமே இல்லை. அதே போல் ஹதராஸ், ஊபியிலேருந்து தான் நீங்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த ஹதராஸில் நெருக்கடியில் சிக்கி நூற்றி இருபத்தோரு பேர் இறந்து போனாங்களே, அந்த குடும்பத்தையாவது பிரதமர் என்ற அடிப்படையில் இங்கே போய் சந்திச்சிங்களா? அதுக்கும் உங்களுக்கு நேரம் இல்லை. சரி, உங்களுடைய சொந்த மாநிலமான குஜராத் மாநிலம், அங்கே ராஜ்கோட்டில் தீ விபத்து நடந்துச்சு, அங்கே ஏராளமான நபர்கள் இறந்து போனாங்களே, அவங்களுடைய வீட்டுக்காவது போய் ஆறுதல் சொன்னீங்களா? இல்லை. அக்னிபாத் நீங்கள் கொண்டு வந்த திட்டம் தான் உயர்வாக பேசுனீங்க. அந்த அக்னிபாத் திட்டத்தில் ஒரு இராணுவ வீரர் இறந்து போயிட்டாரு, அந்த குடும்பத்தையாவது போய் சந்திச்சிங்களா? அதுவும் இல்லை. ஆனால் இப்படி பொதுமக்கள் பாதிப்படையும் போதெல்லாம் அங்கே நீங்கள் போகவே மாட்டுறீங்க. ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணம், பணக்காரன் வீட்டு கல்யாணம்னு முதல் ஆளாக போய் நீங்கள் அட்டண்டன்ஸை போட்டு அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்களே, இதுக்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கா? ஆனால் ராகுல் காந்தியை பாருங்களேன். rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் மணிப்பூருக்கு போனார். அதே போல் லோக்கோ பைலட் பிரச்சனை, டெல்லியில் இருக்கக்கூடிய லோக்கோ பைலட்டுகளை சந்தித்து அவர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டறிஞ்சார். ஹதராஸுக்கு போனார். ஹதராஸுக்கு போன மறுநாளே உடனடியாக குஜராத்துக்கு போய் குஜராத்தில் ராஜ்கோட்டில் தீ விபத்தில் வந்து காயமடைந்து இறந்தவர்களையும் இப்போ அந்த குடும்பத்தையும் போய் சந்திக்கிறாரு. அக்னிபாத்தில் உயிரிழந்த இராணுவ வீரருடைய குடும்பத்தையும் போய் பார்க்குறாரு. அப்போ இங்கே modi அவர்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையுமே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் செய்கிறார். இப்படியான வேறுபாடு இருப்பதனால தான் இவ்வளவு கோடிகள் செலவு பண்ணி அம்பானி இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா மீடியாக்கள்லையுமே லைவ் பண்ணியும் கூட ஒரே ஒரு பீஸா வீடியோ ராகுல் காந்தியை வைரலாக்குறதுக்கு காரணமே இதுதான். இப்படி மக்கள் கொண்டாடுறதுனால தான் rahul gandhi கடைசி நாளில் வைரலே ஆனார். அப்போது இங்கே ஒரே ஒரு அம்பானியுடைய வீட்டு திருமணம் என்பது மோடியும் ராகுலையும் பிரித்து காட்டி யார் சிறந்தவர் என்பதை மக்களுக்கு காட்டிருச்சு அப்படின்னே சொல்லலாம். நன்றி.